நம்ம இது பார்த்தீங்கன்னா இது எங்கள் நாங்கள் வச்சுருக்கிறது ஒரு குட்டி குரங்குங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு கோழி, ஒரு பதினெட்டு புறாவை கொண்டு இருக்குங்க.
ஆ எதுக்கு இந்த வரைக்கும் நாட்டு மாடுகள் பார்த்தேங்க, Kangeyam நாட்டு மாடுகள் பற்றி பார்த்தேங்க, சிந்து மாடுகள்னு பால் கறந்துட்டு இருந்தது பார்த்தேங்க, இனச்சேர்க்கை காளை பார்த்தேங்க.
அது சின்னது. சரிங்க.
இது என்ன நாய்க்குட்டிங்க? இது என்ன ப்ரீடுங்க? இதை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்து இதில் ஒரு நாலு அஞ்சு டாக் இருக்குங்க.
சரிங்க.
இது வந்து ஃபாரின் ப்ரீடுங்க. இதுக்கு பேர் பீகிள்.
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 ஓகே. இது ஆண் குட்டிங்களா? ஆண்.
இது வந்து ஆணுங்க.
ஆ சரிங்க.
அது பெண்ணு, அது ரெண்டு பெண்ணுங்க.
எது இந்த இதில் இருக்கிற ரெண்டுமேங்களா?
இது இது ஆணுங்க, அது பெண்ணு, அந்த ரெண்டு பெண்ணுங்க.
சரிங்க.
அது அம்மா, அது குட்டிங்க.
இந்த நடுவால
அம்மாவோட போன லெட்டர் குட்டிங்க.
நடுவால இருக்கக்கூடிய அந்த ரெண்டுமே
நடுவில் இருக்கிறது சின்னதை வந்து சேக்கரசல் டெரியர்.
என்னங்க?
சேக்கரசல் டெரியர்.
ஓ சரி சரிங்க. அது அது ஒரு அது இந்த பீகிளுக்கு ஹண்டிங்கு சேக்கரசல் terrier.
இது வந்து ஒரு இது வந்து என்னங்கன்னா ஹண்டிங் டாக்குக்காக உருவாக்கப்பட்டதுங்க. Jack Russell terrier. Jack Russell terrier. இது வந்து எப்படிங்கன்னா ஒரு புதரான இருக்கக்கூடிய இடத்துல ஒரு முயல் எலி ஏதாவது இது மாதிரி பிடிக்குதுன்னா பிடிக்கக்கூடியதுங்க.
டெரியர் ஓகே. சரிங்க சரிங்க.
இது ஒரு நம்ம இது பார்த்தீங்கன்னா இது எங்கள் நாங்கள் வச்சுருக்கிறது ஒரு குட்டி குரங்குங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு கோழி, ஒரு பதினெட்டு புறாவை கொண்டு இருக்குங்க.
ஆ எதுக்கு இந்த இந்த இப்போ நின்றுட்டு இருக்குங்களே காலை என்னமோ அந்த உணவு பண்ணுறதுக்குள்ளே நின்றுட்டு நின்றுட்டு இருக்கு.
அது சின்னது. ஆமாங்க. ஆ அதை பவுல் வச்சுட்டு நின்றுருக்குங்க சேக்கரசல் டெரியர்.
ஆ சரி சரிங்க.
அந்த பீகிளும் அதே மாதிரி கொஞ்சம் பின்னாடி இருக்கிறது பீகிளுங்க.
பின்னாடி இருக்கிறது வந்து ஓ சரி சரிங்க.
அது ஃபீமேலு, அது ரெண்டு ஃபீமேல், இது மேலுங்க.
ஆ சரிங்க. ஓ சரி சரி சரிங்க. எது எது இந்த ரெண்டு ஃபீமேலுங்களா?
இது மேலுங்க.
இது ஃபஸ்ட்டில் இருக்கிறது சரிங்க.
ஃபஸ்ட்டு இருக்கிறது மேலுங்க, மற்ற எல்லாமே ஃபீமேல்.
ஓ மற்ற எல்லாமே ஃபீமேல் தான். இது ஏதாவது இதாக இருக்குங்க, ப்ரெக்னன்சியாக இருக்குங்களா?
இப்போ நீ எல்லாம் ஹீட்டுக்கு வர்ற கண்டிஷனில் இருக்குங்க.
சரி சரிங்க.
நீ ப்ரீடிங் பண்ணால் நெக்ஸ்ட் எல்லாம் லிட்டர் ஆகுங்க.
ஆ ஓ சரி சரி சரிங்க. இதில் வந்து எனக்கு டாகுகள் ஏதாவது கொடுக்கறது உண்டுங்களா?
லிட்டர் ஆச்சுன்னா கொடுப்பாங்க.
குட்டி தான் கொடுப்பீங்க?
குட்டி தான் கொடுப்பாங்க, பெருசு எதுவும் கொடுக்கறது இல்லைங்க.
ஆ ஆ ஆ சரி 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 சரிங்க.
ஆல்ரெடி கெனலும் என்னோட நேமில் வெஸ்ட்ராக்ஸ் கெனல் அப்படிங்கிற கேசிஐ ரெஜிஸ்டர்டு கெனலே வச்சுருக்குங்க.
இப்போ வச்சுருக்கீங்களா?
இருந்ததுங்க இருந்ததுங்க ரெஜிஸ்டர்டு kennel K kennel club of இந்தியாவில் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்குங்க வெஸ்ட்ராக்ஸ் கெனல்னு.
இரு இருந்தது இப்போ. ஓ சரி சரி சரிங்க. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ இப்போ இதெல்லாம் வந்து லைனேஜுங்களா?
ஆ இது எல்லாமே லைனேஜுங்க. இதெல்லாம் இம்போர்ட்டரோட சன்னு, இம்போர்ட்டரோட grand son, grand daughter, daughter அது மாதிரிங்க.
சரிங்க. ஓ ஓ சரி சரிங்க. என்ன ரேட்டு வருங்க குட்டி வந்தால்?
குட்டி வந்து வித்தவுட் கேசிஐ அப்படின்னா பதினஞ்சு பத்துலேருந்து பதினஞ்சு ரூபாய்க்கு உள்ளேங்க, பாஞ்சாயிரத்துக்குள்ளே.
பத்தாயிரத்துலேருந்து பாஞ்சாயிரம் வரைக்கும்.
வித் சர்டிஃபிகேட் அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும்.
ஓ ஓ ஓ ஓ சரி சரிங்க. இது குட்டி போட்டு எவ்வளோ நாளில் கொடுப்பீங்க?
குட்டி போட்டு forty five days.
Forty five days கழிச்சு தான்.
நம்ம கண்ணு முழிச்சு அது வந்து மதர் ஃபீடிங் எடுக்குது அப்படிங்கிற போதே கொடுத்துருவாங்க.
ஓ சரி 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 சரிங்க. இப்போ இது இப்போ குட்டி போடுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுங்க? எத்தனை குட்டிகள் போடுங்க?
இது வந்து மினிமம் ஒரு குட்டியிலேருந்து மேக்ஸிமம் பத்து குட்டி வரைக்கும் போடுங்க.
நீங்கள் பீகிள் ஒன்று இதில் மொத்தம் மூணு பீ சரிங்க.
இல்லை ரெண்டுமே ரெண்டு ப்ரீட் இருக்குங்க. சேக்கரசல் டெரியர் இருக்குங்க, இதுவும் இருக்குங்க.
அது சேக்கர்சல்.
சேக்கரசல் வந்து எட்டு குட்டி வரை, எட்டு ஒம்பது வரைக்கும் போடலாங்க.
ஓ ஓ ஓ சரிங்க சரிங்க.
அதாவது நம்ம கொடுக்குற ஃபீடு, தீவனம், பராம கவ பராமரிப்பு முறையை பொறுத்து லிட்டரேச்சர் அதிகமாக இருங்க.
அது பின்னாடி இருக்கிற பீகிள்ங்கிறதுங்க?
பீகிள் தானேங்க, ரெண்டுமே அதே மாதிரி தாங்க.
ஓ ஓ ஓ ரெண்டுமே எட்டு குட்டிகள் போடுங்களா?
எட்டு குட்டி பத்து குட்டி வரைக்கும் போடலாங்க.
இப்போ எவ்வளோ நாளில் குட்டி போடணும்னு எதிர்பார்க்கலாங்க?
எப்படி ஒரு மேக்ஸிமம் இன்னொரு ஒன் மந்த்துக்குள்ளே ஹீட்டுக்கு வரணுங்க.
சரிங்க.
வந்துச்சுன்னா திருப்பி வந்து டூ மந்த்ஸு, அதாவது ப்ரெக்னன்சி டேட் வந்து டூ மந்த்ஸுங்க.
ஓ! இன்னும் இன்னும் சேர்க்கையே பண்ணல சேர்க்கையே ப
லிட்டரிங் டைம் இனச்சேர்க்கையிலேருந்து ரெண்டு இனச்சேர்க்கைக்கு ஒரு ஃபிஃப்டீன் டு ஒன் மந்த்துக்குள்ளே வந்துருங்க.
இன்னும் சேர்க்கையே பண்ணலைங்களா?
இல்லை பண்ணலைங்க, எல்லாம் வர்ற ஸ்டேஜில் இருக்குங்க.
ஓ! சரி, சரி, சரி. ஓ! சரி, சரிங்க. இப்படியே தான் உள்ள தான் கூண்டுக்குள்ள தான் நிக்கணுங்களா? வெளில விட்டு
இல்லைங்க, காலையில் சாயந்தரம் ஃப்ரீயாக நீக்கி விட்ருவோங்க.
சரி, சரிங்க.
டாய்லெட் எல்லாம் போயிட்டு வந்துட்டு மறுபடியும் உள்ளே வச்சுருவோங்க.
சரி, சரி, சரிங்க.
ஆனால் இது கவரேஜ் இல்லைங்க. நம்ம பால் கறக்கும் போதோ இல்லை பாலுக்கு யாரோ வரும்போது அப்புறம் விளையாண்டுட்டு கோழி பிடிக்குங்க, ஆட்டை பிடிச்சி கடிக்கி அதை.
சரிங்க. சரிங்க. இதுங்க.
ஏமாங்க, இது விளையாட்டுக்கு கடிக்கும் போது அது அதே பழக்கமாயிருங்க.
அதான் அதாங்க, அதான் அதாங்க. இது கொ- இது இப்போ கோழி பிடிக்கிறாப்புலனா அப்புறம் அது எப்படி வாங்க? கோழி இல்லாத இடத்துல பார்த்து வளர்த்திக்கிறதுங்களா?
இல்லைங்க, இது வீட்டில் இருந்தால் ஒரு சிங்கிள் டாக் வந்து உங்களுக்கு ஒன்றும் பண்ணாதுங்க. இது நாலஞ்சு நாய் இருக்கும்போது ஒன்று போய் துரத்துங்க, அது விளையாட்டுக்கு ஒன்றை போய் பிடிக்க போகும்போது இன்னொன்று பிடிச்சி அப்படியே பழகிருங்க.
ஓ! ஓ! சரி, சரிங்க. சரி, சரிங்க. இப்போ இது வந்து ப்ரீ புக்கிங் பண்ணி வச்சுக்கலாங்களா? ஒரு வேளை எனக்கு குட்டி போட்டால் எனக்கு வேணும்னு கேட்குறவங்க.
ஆ பண்ணிக்கலாங்க.
ஓ! சரி, சரிங்க. அப்படி ஏதாவது ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாங்களா?
ஆ வேணா பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, சரிங்க. சரிங்க. அப்போ உங்களுடைய கான்டாக்ட் நம்பர்.
இல்லை நீங்கள் என்ன வேறு எனக்கு என்ன குவான்டிட்டி, என்ன சாரி என்ன குவாலிட்டி, என்ன மாதிரி டாக் வேணுங்கனாலும் நான் ஆல்ரெடி kennel வச்சுருந்ததுனால ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக கான்டாக்ட்ஸ் வச்சுருக்கேங்க.
ம். சரிங்க. சரிங்க. சரி, சரி, சரிங்க.
உங்களுக்கு என்ன மாதிரி ப்ரீடு, என்ன மாதிரி குவாலிட்டி dogs வேணுனாலும் நான் உங்களுக்கு வாங்கி தர்றேங்க.
ஓ! வாங்கி தரலாங்க. சரிங்க. சரி, அப்படியே உங்கள் பேர், இருக்கிற இடம், கான்டாக்ட் நம்பர் சொல்லிவிடுங்க.
என்னோடய நேம் நந்தகோபால்.
சரிங்க.
ஃபோன் நம்பர் வந்து nine seven five one six one nine six eight one.
சரிங்க. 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 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணலாங்க.
ஆமாங்க, வாட்ஸ்அப் பண்ணிடுங்க.
வாட்ஸ்அப் பண்ணுங்களா இல்லை நேராக? சரிங்க, சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றிங்க.
Okay, thank you.
ம்.